வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் இ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்களை திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் கூட்டுப்பள்ளி மாடர்ன் ஸ்கூல் தலைமை ஆசிரியர் வளர்ச்சி சம்பந்தமாக சந்தித்தார். எலச்சிபாளையம் ஒன்றியம் குட்டக்கபாளையம் பகுதி பொதுமக்கள் சாலை வசதி வேண்டி கோரிக்கை மனு வழங்கினர். கே எம் டி கே நாமக்கல் மேற்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி செயலாளர் வெற்றி செந்தில் மற்றும் இளைஞரணி பிரபு ஆகியோர் இணைந்து புதிதாக வாங்கிய ஆம்புலன்ஸை காண்பித்து வாழ்த்து பெற்றனர். கே எம் டி கே பொதுச் செயலாளர் இ ஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ மற்றும் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் ஆகியோர் திருச்செங்கோடு எலச்சிபாளையம் ஒன்றியம் சக்தி நாயக்கம்பாளையம் சிலோன் காலனி பகுதி மக்களை நேரில் சந்தித்து குறைகளை கேட்டறிந்தனர். அத்துடன் புளியம்பட்டி ஊராட்சி செல்வகுமாரசாமி கோவில் அருகில் முப்பதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைக்கும் பூமி பூஜை, ஏமப்பள்ளி ஊராட்சி கொல்லப்பாளையம் நியாய விலைக்கடை அருகில் முப்பதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைக்கும் பூமி பூஜை, அருந்ததியர் தெரு பகுதி மக்களை நேரில் சந்தித்து குறைகளை கேட்டறிந்தனர். புதிதாக கட்டப்பட்ட நியாய விலை கடை கட்டிடம் திறப்பு விழா என பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டுள்ளனர். கோவை ஐம்பத்தி நான்காவது வார்டு பகுதியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களுடன் மாமன்ற உறுப்பினர் எஸ் பாக்யம் தனபால், சுகாதார ஆய்வாளர் ஜெரால்ட், சத்திய புனிதன் ஆய்வாளர் சரவணன், ரஞ்சித், சத்தியமூர்த்தி மற்றும் தூய்மை பணியாளருடன் ஆங்கில புத்தாண்டு நிகழ்வினை முன்னிட்டு சிறந்த தூய்மை பணியாளர் முருகம்மாள் அவர்களுக்கு மாமன்ற உறுப்பினர் எஸ் பாக்யம் தனபால் அவர்கள் பரிசுகளை வழங்கி சிறப்பித்தார். பொங்கல் தொகுப்பு பெறுவதற்கான டோக்கன்கள் ஜனவரி மூன்றாம் தேதி முதல் விநியோகம். ரேஷன் கடைகளில் ஜனவரி ஒன்பது முதல் தினசரி இருநூறு பேர் தொகுப்பை பெறும் வகையில் தொகுப்பு பெறும் நாள் நேரம் குறிப்பிடப்பட்டு ஜனவரி மூன்றாம் தேதி முதல் வீடு வீடாக டோக்கன்கள் விநியோகிக்கப்படும் என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை இயல்பை விட முப்பத்தி மூன்று விழுக்காடு அதிகம் பெய்துள்ளது. தமிழகத்தில் அக்டோபர் ஒன்று முதல் தற்போது வரை நாற்பத்தி நான்கு சென்டிமீட்டர் பெய்ய வேண்டிய மழை ஐம்பத்தி ஒன்பது சென்டிமீட்டர் பதிவாகியுள்ளது. சென்னையில் எண்பத்தி ஒன்று சென்டிமீட்டர் மழைக்கு பதிலாக நூற்றி எட்டு சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது என வானிலை ஆய்வு மையம் தகவல். அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்களில் தேர்தல் ஆணையம் தலையிட முடியாது. இரட்டை இலை சின்னம் தொடர்பான வழக்கில் தேர்தல் ஆணையத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பதில் மனு. திண்டுக்கல் பழனி தண்டாயுதபாணி சுவாமி மலைக்கோவிலில் ரூபாய் நான்கு கோடியே அறுபத்தி ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு ரொக்கமும் ஆயிரத்தி அறுபத்தி ஒன்பது வெளிநாட்டு கரன்சிகளாகவும் ஆயிரத்தி பனிரெண்டு கிராம் தங்கமும் பதினேழாயிரத்தி அறுபத்தி இரண்டு கிராம் வெள்ளியும் உண்டியலில் காணிக்கையாக கிடைத்துள்ளது.
தமிழகத்தில் ஸ்மார்ட் மீட்டர் கொள்முதலுக்காக கொடுக்கப்பட்ட சர்வதேச டெண்டர் ரத்து. அதானி நிறுவனம் குறிப்பிட்டிருந்த தொகை மின்வாரிய பட்ஜெட்டுக்கு அதிகமாக இருப்பதால் ரத்து செய்யப்பட்டதாக டான்ஜெட்கோ தெரிவித்துள்ளது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை குறித்து விசாரணை நடத்திய பின் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியுடன் தேசிய மகளிர் ஆணைய உண்மை கண்டறியும் குழு சந்திப்பு. உலகின் மொத்த மக்கள் தொகை எட்நூற்றி ஒன்பது கோடியை தாண்டியுள்ளதாக தகவல். நூற்றி நாற்பத்தி ஒரு கோடி மக்கள் தொகையுடன் இந்தியா முதலிடத்திலும் சீனா இரண்டாவது இடத்திலும் உள்ளன.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.